அனைவருக்கும் வணக்கம். நாளை 16/10/2025 வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 3 மணி வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பேராவூரணி பேரூராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. 13 துறை சார்ந்த அதிகாரிகள் நாளை வர இருக்கின்றார்கள். இதில் மகளிர் உரிமை தொகை மற்றும் முதியோர் உதவித்தொகை மற்றும் விதவை உதவித்தொகை மற்றும் பட்டா மாறுதல், புதுசா இடம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த பட்டா மாறுதலுக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் வந்து, ஏன்னா ஒரு குடும்பத்துல ஏதாவது ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டு இருக்கிறப்ப இந்த மருத்துவ உதவி காப்பீடு திட்டம் வந்து அந்த கார்டு வச்சிருந்தோம்னா உடனே நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு ஜிஹெச் போனாலும் ஒரு அறுவை சிகிச்சைக்கு நம்ம அதை உடனடியாக பயன்படுத்திக்கலாம். எல்லாரோட ஃபேமிலியிலையும் திடீர்னு நம்ம வந்து அறுவை சிகிச்சை தேவைப்படுறப்பதான் மருத்துவ காப்பீடை தேடுறோம் நம்ம. அது மாதிரி இல்லாம எல்லோரோட குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பானது இந்த திட்டம். மருத்துவ காப்பீடு அட்டை எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நல வாரியங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் இருக்காங்க, அவங்களும் இந்த நல வாரியத்துல பதிவு பண்ணிக்கலாம். புகைப்பட கலைஞர்கள் சங்கம் வச்சிருப்பாங்க, அதுல வந்து ஒரு சங்கத்துல உறுப்பினராக இருந்து அந்த நல வாரியத்தின் மூலியமாக நம்ம வந்து பதிவு பண்ணோம்னா அந்த குறிப்பிட்ட வயதிற்கு மேல மேற்பட்ட வயதானவர்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். முதியோர் உதவித்தொகை மற்றும் கல்வி கடன் உதவித்தொகை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஆதிதிராவிடர், சீர்மரபினர் அனைத்தும் உட்பட்டு தான் இந்த மாணவர்களுக்கான கடன் உதவி கொடுக்குறாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் இருப்பாங்க, அவங்க வந்து 50 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவங்க ஆதரவற்றவர்களாக அந்த சர்டிபிகேட் வச்சிருந்தோம்னா அவங்களுக்கும் இந்த உதவித்தொகை அவங்களுக்கு கிடைக்கும். இதுல குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா தெருவோர வியாபாரிகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க பேராவூரணியில. அவங்களும் அந்த அடையாளத்தை வாங்கினாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் மூலியமா 10,000 20,000 கடன் உதவி வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு கூடுதலான மின் கட்டணம் நிறைய வருதுன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிட்டே இருக்கு. அந்த துறை சார்ந்தவங்களும் அங்க வர்றாங்க. எங்க வீட்டுல அந்த பதிவுல இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவுதான் வருது, ஏன்னா இப்ப கூடுதலா வருதுங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டையும் நீங்க நிறைய இதுல ரைஸ் பண்ணலாம். மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் மாதம் ஒரு பணமும் கொடுக்குறாங்க. அது இல்லாம பராமரிப்பு, ஏன்னா அவங்க வந்து அவங்களால வந்து இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பராமரிப்பு தொகை மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி அந்த யாரெல்லாம் வந்து மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்களோ அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். பராமரிப்பு தொகைக்கு தனியாக அப்ளை பண்ணலாம். இது போன்ற எண்ணற்ற 43 வகையான சேவை திட்டங்களை வழங்குறாங்க. அவங்கள்ட்ட நம்ம இதை அப்ளை பண்ணோம், இந்த மனுவை கொடுத்தோம் அப்படின்னா 45 நாட்களில் இருந்து 60 நாட்களுக்குள் உங்களுக்கு அந்த நீங்க கொடுக்கின்ற அந்த சான்று சரியாக இருக்கும் பட்சத்தில் தீர்வு கிடைச்சிரும் உங்களுக்கு. பேரூராட்சி பணியாளர்கள் உங்களோட வீடுகளிலே வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமோட மனுவை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இதை வந்து இதை பூர்த்தி பண்ணி நீங்க கொண்டு வரணும். சப்போஸ் உங்களால பூர்த்தி பண்ண முடியல அப்படின்னா அங்க பேரூராட்சி நிர்வாகமே வந்து நாளைக்கு அங்க பணியாளர்கள் அமர்த்திருக்காங்க. அவங்களும் உங்களுக்கு வந்து பூர்த்தி பண்றதுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்க வரும்பொழுது அந்த அதற்கு உண்டான சான்றுகளையும் அதற்கு உண்டான அவங்க நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த நகல் எடுத்துட்டு வந்தா மட்டுமே போதும். இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.